பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு தங்கள் தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும் என சில மாதங்களுக்கு முன் அறிவித்திருந்தார். திமுக கூட்டணியிலிருந்து ஏதேனும் கட்சிகள் வெளியேறி தங்களிடம் வரும் என்று பழனிசாமி அவர்கள் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. மாறாக சில பிரதான கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் சேர்ந்துவிட்டன. பாமகவும் தேமுதிகவும் இப்போது வரையும் உறுதியாகவில்லை. தொடர்ந்து பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி பேச்சு நடத்தி கொண்டிருக்கின்றன. அதிமுக தரப்பில் புதிய தமிழகம் கட்சியுடனான பேச்சு மட்டும் முதல் கட்டத்துடன் நிற்கிறது. பெரிய கட்சிகள் எல்லாம் அதிமுகவில் சேர தயக்கம். லெட்டர் பேடு கட்சிகள் எல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்க வரிசை வரிசை கட்டி நிற்கின்றன. நேற்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் திருவிழா போல் கூட்டம் குவிந்திருந்தது. இதுவரை கேள்விப்படாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அதிமுகவில் ஒரு தொகுதி கேட்டுள்ளோம் என கூறி அனைவரையும் மிரள வைக்கின்றனர். எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சீட்டு ஒதுக்கினால் நாற்பது தொகுதிகள் போதாது என அதிமுகவினரே கமெண்ட் அடிக்கும் நிலை உருவாகியிருக்கிறது. இது குறித்து அதிமுக மூத்த நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: தேர்தல் நேரத்தில் லெட்டர்பேடு கட்சிகள் ஆதரவு தெரிவித்து கடிதம் கொடுப்பது வழக்கமானது. ஜெயலலிதா இருந்தபோதும் இது நடந்தது. இவ்வாறு ஆதரவு கொடுக்கும் அமைப்புகள் அவற்றின் தகுதிக்கு ஏற்ப ஏ, பி, சி என மூன்று பிரிவாக வகைப்படுத்தப்படும். அதன்பின் அவர்கள் ஆதரவு தெரிவித்ததற்கு நன்றி தெரிவித்து கடிதம் அனுப்பப்படும். தேர்தல் செலவுக்கு குறிப்பிட்ட தொகை வழங்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மெகா கூட்டணி இதுதானா என்று கே சி பழனிசாமி முன்னாள் எம்பி கூறியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், எல்லா கட்சிகளும் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க ஏங்கி தவம் இருந்த நிலையில் இருந்த கட்சியை கட்சியை இந்நிலைமைக்கு கொண்டு வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டீர்களே. நாமக்கல் பொதுக்கூட்டத்தில் மெகா கூட்டணி அமைப்பேன் என்று பழனிசாமி முழங்கியது இதற்குத்தானா? கே பி முனுசாமி தலைமையில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான குழு அமைக்கும் போதே அவரால் ஓபிஎஸ் என்ன கதிக்கு ஆளானார் என்பது உங்கள் நினைவுக்கு வரவில்லையா என்று கே சி பழனிசாமி அவர்கள், பழனிசாமி முன்னாள் எம்பி இது குறித்து சில பதில்களையும் கூறியிருக்கிறார்.